Amrita Phukan அப்படிங்கிற ஒரு அசாம் பொண்ணு இன்னைக்கு அமெரிக்கன் போர்ன் இண்டஸ்ட்ரியில முக்கியமான ஒரு ஆளா இருக்காங்க. போர்ன் இண்டஸ்ட்ரியில போர்ன் வீடியோஸ் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க 2021வது வருஷம் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் போஸ்ட் வீடியோஸ்னு அப்லோட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்ட்டு பசங்க எல்லாமே கமெண்ட் பண்ணியிருக்கிறானுங்க. வழக்கமா பொதுவா வந்து பசங்க செய்ற ஒரு கடமை தான் அது. அழகா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்றது. பட் வந்து அதுவுமே வந்து அவங்களுக்கு பொறுக்காததுனால, இன்னுமே கொஞ்சம் அட்ராக்டிவா ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி, கேன்ட்ரா லஸ்ட் அப்படின்ட்டு போர்ன் இண்டஸ்ட்ரியில ஒருத்தவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட் பார்த்து, இவங்களுடைய அக்கவுண்ட் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா வியூஸ் வருது, நல்லா லைக்ஸ் வருது அப்படின்னு சொல்லி, அவங்கள மாதிரியே ஃபோட்டோஸ், வீடியோஸ் போடணும் அப்படின்ட்டு அவங்கள மாதிரியே ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ல இவங்க அப்லோட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அண்ட் போக போக அவங்களுக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்களுடைய பாடி பார்ட்ஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. உங்களுடைய பாடி பார்ட் வந்து இந்த அளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ சோஷியல் மீடியாவுல எந்த அளவுக்கு நல்லது இருக்குதோ, அதை விட அதிகமா நிறைய கெட்டதுகளும் இருக்கும். இந்த பொண்ணுக்கு வந்த கமெண்ட்ஸ் மூலமா இவங்க நமக்கு வந்து இந்த மாதிரி கமெண்ட் வருது. ஸோ நம்மளுக்கு இதில வந்து இன்னொரு ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதையே வந்து கன்டின்யூ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னைய வரைக்குமே 2021ல ஆரம்பிச்ச அக்கவுண்ட்டு இன்னைய வரைக்குமே அவங்க கன்டின்யூ பண்ணிட்டு வராங்க. 9,00,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ல. நீங்க போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 9,00,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ல. இவங்க வந்து இந்தியாவுல அஸ்ஸாம்ல பொறந்து அமெரிக்காவுல வளர்ந்த ஒருத்தவங்க. ஸோ இவங்களுக்கு அந்த அமெரிக்கன் கல்ச்சர் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம். ஆனா, இந்தியன் பொண்ணுக்கு அந்த ஒரு கல்ச்சர் அப்படிங்கிறது ரொம்பவுமே டிஃபரண்டான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா, இந்தியாவுல இருக்கிற கல்ச்சர் வந்து மதம் சார்ந்த ஒரு கல்ச்சரா இருக்கும். அங்கவுமே வந்து மதம் சார்ந்த கல்ச்சர்கள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இந்த architaphukan அப்படிங்கிற பொண்ண பொறுத்த வரைக்கும், அந்த பொண்ணு இந்தியாவுல பொறந்திருந்தாலும், இந்தியாவுல இருக்க மொழிகள் கூட அவங்க இன்னமுமே பேசுவாங்க. ஆனா, அவங்க வந்து வெளிநாட்ல அதாவது யுஎஸ்ல வளர்ந்த பொண்ணு அப்படிங்கிறதுனால, அவங்களுக்கு வந்து அந்த கல்ச்சர் வந்து ஒரு சாதாரணமான ஒரு சிம்பிள் விஷயமா போயிடுச்சு. அதனால வந்து அவங்க பண்றது சரிதான் அப்படின்ட்டு அவங்களுடைய ஆழ் மனசு நம்புனதுனால, அவங்க இன்னைக்கு அமெரிக்கன் போர்ன் இண்டஸ்ட்ரியில ஒரு போர்ன் ஸ்டாரா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. யாருமே பொறக்கும்போது நல்லவங்களாவும் பொறக்கறதில்ல, கெட்டவங்களாவும் பொறக்கறதில்ல. அவங்க சாகும்போது எப்படி சாகுறாங்க அப்படிங்கிறது, அவங்கள சுத்தி இருக்கிறவங்க அவங்கள பத்தி என்ன சொல்றாங்களோ, அத வச்சு தான் அவங்க வந்து நல்லவங்களா, கெட்டவங்களா அப்படின்ட்டு அவங்கள வந்து அடையாளப்படுத்தும். ஸோ இந்த பொண்ணு பண்றத பார்த்த இந்தியர்கள் எல்லாமே இவங்கள வந்து சும்மாவே விடக்கூடாது. தமிழ் கல்ச்சருக்கு, அதாவது இந்தியன் கல்ச்சருக்கு, அதாவது மதம் சார்ந்த அந்த கல்ச்சருக்கு அவங்க வந்து ஃபிட்டான ஒரு ஆள் கிடையாது. அவங்க இந்தியன் பொண்ணே கிடையாது அப்படின்ட்டு நெறைய பேர் வந்து குரல் குடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க ரிப்ளை பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த பொண்ணு பண்ணது சரியா? ஏன்னா அவங்களுக்கு வந்து கமெண்ட் படி பார்த்தோம் அப்படின்னா, அவங்க பண்ணது சரிதான் அப்படின்னு தோணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கமெண்ட் எல்லாமே இது வந்து அழகா இருக்குது. அது வந்து பார்த்து வந்து கொஞ்சமே வந்து ரூடா பேசியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஸோ அதனாலேயே அந்த பொண்ணுக்கு வந்து நான் பண்றது சரிதான் அப்படின்ட்டு அவங்களுடைய ஆழ் மனசுக்குள்ள அவங்க நம்புனதுனால, அவங்க வந்து இன்னைக்கு போர்ன் இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க. சப்போஸ் அந்த கமெண்ட்ஸ்லாம் வராம இருந்தது அப்படின்னா, அவங்க வந்து போர்ன் இண்டஸ்ட்ரிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் 100ல 1 கூட இருந்திருக்காது. ஏன்னா, யார் யாருக்கு என்ன மாரி கமெண்ட் வருதோ, சூழல் வந்து எந்த மாரி அமையுதோ, அவங்க வந்து அதுக்கு சாதகமா அவங்கள வந்து மாத்திக்குவாங்க. சூழலுக்கு ஏத்த மாரி நம்ம மாறணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாரி இந்த பொண்ணும் அவங்களுடைய சூழலுக்கு ஏத்த மாரி அவங்க மாறியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க. வாழ்க்கையில அவங்களுடைய அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க. ஸோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு இந்தியரா இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த பொண்ண பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு, இதே மாதிரியான இன்னொரு வீடியோ வந்து உங்களுக்கு மீட் பண்றேன். அது வரைக்கும் சேஸ் தான். பை.